யாழ்ப்பாணம் குப்பிளானை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Pforzheim வதிவிடமாகவும் கொண்ட கனகரத்தினம் பகீரதன் அவர்கள் 29-4-2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்ற கனகரத்தினம் தருமபூபதி தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வரும், நல்லையா தவமணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், தவரஞ்சினி அவர்களின் பாசமிகு கணவரும், பிரவீனா, பிரவீன், பிரதிகா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுகுணா, சுனிதா, சுதர்சனா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சிவசுதன், பிறேமராஜா, காலஞ்சென்ற விஜயகுமார் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மனோஜன், லக்க்ஷிகா, தக்க்ஷிகா, ஜானுஜா, வினுஜா, றொமேஷ், சிவசொரூபா, ஹரிப்பிரியா, விலோஜிதன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலஞ்சென்ற பாலசுப்பிரமணியம், நகுலேஷ்வரி, தனசிங்கம்-ரதி ஆகியோரின் மருமகனும், ரசிகன் - ராஜி, தவரஜனி- சோதி, தவராகினி - அன்னலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், யசோதரன், சராதரன் ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், வசீகரன், கல்பனா, ரஞ்சனா, சோபனா, சாருஜன், சாருஜா ஆகியோரின் மச்சானும், தயானந்த ராசா, அஜந்தன் ஆகியோரின் பாசமிகு உடன்பிறவா சகோதரரும், சேகர், வேந்தன் ஆகியோரின் ஆருயிர் நண்பனும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் பார்வைக்காக 1-5-2024 புதன்கிழமை பிற்பகல் 2 மணி முதல் பிற்பகல் 5 மணி வரை பெஸ்டாடூங்கன் இன்ஸ்டிடியூட் ஜென்ஸ்டர் GmbH Reinhard ஜென்ஸ்டர் ஜெர்மனி எனுமிடத்தில் பார்வைக்காக வைக்கப்பட்டு அன்னாரின் இறுதி கிரியைகள் 6-5-2024 திங்கட்கிழமை பிற்பகல் 1 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை புரோஸ்டிங்கனர் ஃப்ரைட் ஆஃப் ஜெர்மனி எனுமிடத்தில் அன்னாரின் இறுதி கிரியைகள் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் பிரவீன் 491766 2001183, மகள் பிரவீனா 491766 2001165, சகோதரி சுகுணா 3375 377 4637, சகோதரி சுனிதா 9476 5302910, சகோதரி சுதர்சனா 919043560496.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.